வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவையல்ல படை மாட்சி என்கின்ற அதிகாரத்தில் பத்தாவது குறள். நிலை மக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல் வழி இல். நிலைமக்கள் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். இன்னும் ஒரு நேரடியாக அப்படி நிதர்சனமான உண்மையை வந்து எப்படி அழகாக நெத்தியடி மாதிரி சொல்கிறார் பாருங்க. நிலைமக்கள் அப்படின்னாக்கா நிலைத்து நின்று போரிடக்கூடிய வீரர்கள். ஒரு போருக்குன்னு வந்துட்டாங்க அப்படின்னா எந்த நிலையிலையும் வந்து திரும்புறது அப்படின்றது இல்லவே இல்லை. அப்படி வீரம் கொண்டவர்கள் மர வீரர்கள், மறவர்கள். சால உடைத்தெனினும் எவ்வளோ பேர் இருந்தாலும் உடைத்தெனினும், அது வந்து இந்த சிறப்பு உண்மை என்னென்னா அவ்வளோ வீரம் பொருந்திய வீரர்கள் வந்து அந்த படையில் வந்து அவ்வளோ பேர் இருக்காங்க. சாலன மிகுந்த, அது ஒரு உரிச்சொல், நிறைய அப்படின்ற பொருளில் வரும். அவ்வளோ பேர் இருந்தாலும் சால உடைத்தெனினும் தானை தலைமக்கள் இல்வழி இல். இந்த படையில் படையை நடத்தி செல்லக்கூடிய அந்த தலைவன், அது படைத்தலைவனாக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். அன்றைக்கு அந்த படையை யார் நடத்தி செல்கின்றார்களோ அவர்கள் அந்த படைத்தலைவர் இல் வழி இல். அவங்க இல்லை அப்படின்னா அந்த படை இல்லை. ஆனால் படை எப்படிப்பட்ட படை? சாதாரண படை கிடையாது. நிலைமக்கள் சால உடைத்த படை. புறமிதுகிட்டு ஓடாத எத்தனை பெரிய வந்து போர் வந்தோ, எவ்வளோ கடினமானதாக இருந்தாலும், எவ்வளோ வந்து எதிரிகள் வந்து வீரர்களாய் வீரமாக போரிட்டாலும் அதற்காகலாம் பயந்து திரும்பி வரக்கூடிய வீரர்கள் கிடையாது. அப்படிப்பட்ட வீரர்களாய் இருந்தாலும் நின்று வழி நடத்தக்கூடிய தலைவன் இல்லாவிடில் அந்த படை வெற்றி பெறாது. ஏன் அந்த வீ ஏன் வந்து தலைவன் வந்து அவ்வளோ முக்கியம் அப்படின்னா, ஒரு முழு படை, அந்த படை அந்த படைத்தலைவன் எல்லாத்தையும் வந்து நம்மளுடைய உடம்பு மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த படைத்தலைவன், அந்த தலை அப்படின்னே வருது இல்லையா, அவன்தான் தலைமகன், அவன்தான் அந்த உடம்பு முழுவதற்கும் தலை போன்றவன். மற்ற எல்லா படைகளும் அவனுக்கு அங்கங்கள் மாதிரி. ஆக அந்த தலைவன் இல்லை என்றால் இந்த அங்கங்கள் வேலை செய்ய முடியாது. என்ன ஏன் காரணம் அப்படின்னா, அந்த படையை வந்து வழி நடத்துபவனே அந்த படைத்தலைவன் தான். யார் யார் எந்தெந்த படை எங்கெங்கே நிற்கணும், ஒரு இடத்துல படை வீரர்கள் குறைஞ்சி போயிட்டால் அங்கே என்ன பண்ணணும், ஏதாவது குழப்பம் வந்தால் அந்த குழப்பத்தை வந்து எப்படி சரி ப சரி பயணும் சரி பண்ணணும், ஒரு வியூகம் மாறி போச்சு எதிரியோடது அப்படின்னா அதை வந்து சரி செய்வதற்கு வேறு மாற்று வியூகம் என்ன வகுக்கணும், அந்த வீரர்களோட தேவை என்ன, அதை பூர்த்தி பண்ணுறது, இந்த மாதிரி அந்த போருக்கு தேவையான பயிற்சி கொடுக்கறது. அந்த போரை வந்து போர்க்களத்தில் நிற்கும் போதும் என்னென்ன என்னென்ன மாறுதல்கள் வந்துக்கிட்டே இருக்கோ அதற்கேற்ற மாதிரி எல்லாம் அந்த போர் தந்திரங்களை வந்து மாற்றி படையை உற்சாகப்படுத்தி இதெல்லாம் பண்ணக்கூடியவன் வந்து படைத்தலைவன்.
ஒரு சமயத்தில் நல்லா போயிட்டே இருக்கும், ஆனால் அந்த படை வீரர்கள் வந்து கொஞ்சம் உற்சாகம் குறைஞ்சு போய்விட்டார்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த படைத்தலைவன் தான் உடனே வந்து உற்சாகம் ஊட்டுவான். நீங்கள் நிறைய இந்த படையில் ப ப படத்துலலாம் நிறைய வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு படை தோற்று போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போது அந்த படைத்தலைவன் வந்து வந்துட்டான் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கேட்ட உடனே அதே மாதிரி அந்த படைத்தலைவன் வந்து ஒரு வீர ஒரு குதிரையில் வந்து அப்படி ஆக்ரோஷமாக வருவான். அந்த அவனோட உற்சாகத்தையும் அவனோட வீரத்தையும் பார்த்துன்னு இந்த படைத்தலைவர்கள் படைகள் அத்தனையும் வந்து உற்சாகம் பெற்று அந்த போரில் வந்து வெற்றி பெறுவாங்க. இந்த மாதிரி ஒரு படைத்தலைவன் அப்படின்றவன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த படைத்தலைவன் இல்லை அப்படின்னா நம்ம யாரை பார்த்து பின்பற்றி போர் செய்கிறது அப்படின்ற குழப்பம் வந்து படைகள் பின்வாங்கிடும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த குறளில் சொல்கிறாங்க. அதனால் இந்த கடைசி மூணு பாட்டில் ஒரு படை படை தோற்றம், இந்த கம்பீரமான தோற்றம் முக்கியம், இந்த அரசனுடைய குணங்கள் முக்கியம், அதே போல் தலைவன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இந்த பத்து குறளுடைய தொகுப்புரை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.